பல்லாரி பயித்துக்கு ஃபஸ்ட்டு களை நூறு ஆள் பார்க்கக்கூடிய வேலையை இந்த ஒன்றரை லிட்டர் மருந்து பாத்திரம். ஒன்றரை எம்எல் டர்கா சூப்பர் பெர் லிட்டருக்கு, பாயிண்ட் த்ரீ எம்எல் கோல் ஒரு லிட்டருக்கு. இதில் தெரியக்கூடிய கோழி பசலி, குப்பை கொலை, கீரை, புல், நம்ம அவத்திக்கீரை, நெல் பயிர், பல்லாரியை தவிர எல்லா களையும் போயிடும். ஸ்ப்ரே பண்ணி எட்டு மணி நேரம் கழித்து பாருங்கள், அவ்வளோ களையும் வாட்டம் கொடுத்துட்டு. புல் கொஞ்சம் பச்சை நிறம் இருக்கும். ஒரு நாளில் ரெண்டு நாளில் புல்லும் பட்டுரும். களை சின்ன இதாக இருக்கும்போதே அடித்தாதான் போகும், இல்லைன்னா கொஞ்சம் தழுத்து வரும். அடித்து ஒரு நாளைக்கு பிறகு பல்லாரி பயிர் மட்டும்தான் இருக்குது, மற்ற எல்லா களையும் காஞ்சி வெள்ளையன்னு ஆயிட்டு சருகு மாதிரி ஆயிட்டு. அடுத்தடுத்த பத்து நாளைக்கு ரெண்டாவது களை, மூணாவது களை களை மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதையும் அதில் தப்புன புல்லை ஆள் வச்சு பிறக்குறதையும் பார்ப்போம்.